Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 12/9/2025 Karunya 723வது Draw guessing எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காருண்யா ப்ளஸ்ஸு இன்னைக்கு எப்படி guessing வந்துருந்துச்சு, நம்ம ரிசல்ட் எப்படி வந்துருந்துச்சு, நம்ம எப்படி guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா 333 031, ஃப்ரண்ட் நம்பரு 333 031. செகண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் ட்ரையலு 282 556. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 313 650 வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பர் all board 5ஆம் நம்பர் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சி போர்டில் மட்டும்தான் ரெண்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம். பட் பி போர்டில் வந்துருச்சு 5ஆம் நம்பர். all board 5ஆம் நம்பர் வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம board மிஸ் மாறிடுச்சு நமக்கு, இல்லைன்னா நல்ல ஒரு வின்னிங் இருந்திருக்கும். ஏபிசி ஏசியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு 5 வச்சு பேர் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம கொடுத்த ஸ்ட்ராங் நம்பர் வராமல் சப்போர்ட்டோட நம்பர் வந்துருச்சு. சப்போர்ட் நம்பர் பாக்ஸில் 582 529 கொடுத்துருந்தோம். 5 தான் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்துருந்தோம். 5 2 ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் சப்போர்ட்டில் எடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த 960 965. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 650. அது ரெண்டையும் ஜாயின் பண்ணி போட்டிருந்தா அவ்வளோ வின்னிங் கிடச்சிருக்கும். நமக்கு 925 கொடுத்துட்டோம். அது ஃபுல்லாகவே நமக்கு பாக்ஸு மென்ஷன் பண்ணதை விட நமக்கு சப்போர்ட்டில் உள்ள நம்பர் தான் வின்னிங் வந்திருக்கு. 965 960. So just miss. Okay friends, இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இனி நமக்கு board வர வாய்ப்பு இருக்கும். டைரெக்டாக போர்டை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். போர்டில் உள்ள நம்பர்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நேற்று நம்ம போர்டில் தான் மிஸ் பண்ணியிருந்தோம். நேற்று நமக்கு board மாறி இருந்துச்சு. முதல் நாள் நமக்கு 756க்கு 752 கொடுத்துருந்தோம். நேற்று மிஸ் பண்ணிட்டோம். ஓகே, இன்னைக்கு எப்படி guessing வந்திருக்குன்னு பார்த்துடலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 12/9/2025 காருண்யா 723வது 4D number D number பார்த்தீங்கன்னா 1 அல்லது 2 என்னோட கெஸிங்ஸில் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் 1ஆம் நம்பர் இருந்தால் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. இந்த கெஸிங்ஸில் 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சப்போர்ட் எடுக்கிறவங்க 2 நம்பர் எடுத்துக்கோங்க, 1 அல்லது 2. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4 2 0, பி போர்டில் 1 4 9, சி போர்டில் 9 6 5. ஒரு ரிப்பீட்டர் நம்பர் 9ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. பிசியில் 9ம் ஏபியில் 4ம் ரிப்பீட்டடாக இருக்குது. ஏபியில் 4 பிசியில் 9 ரிப்பீட்டட் நம்பராக கிடச்சிருக்கு. all board பார்த்தீங்கன்னா நான் 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக அனலம் பண்ணுறேன். நம்ம குரூப்பில் கொடுக்கும்போது கூட இன்றைக்கி 5ஆம் நம்பர் மட்டும் ஒரே நம்பர் மட்டும் தான் நம்ம குரூப்பில் கொடுப்போம். எப்போதுமே ஒரே நம்பர் தான். அது ரெகுலராகவே நல்ல ஒரு சிங்கிள் நம்பர் வின்னிங் வந்துட்டு இருக்குது. ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க, இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. புக்கிங் பர்சனுக்கு நமக்கு குரூப் வச்சுருக்கோம். புக்கிங் பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
All board 4 9 4 ஸ்ட்ராங்காக அண்டர்லைன் பண்ணுறேன். உங்கள் கெஸிங்ஸில் 9 வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. பிசியில் 9, நமக்கு ஏபியில் 4 இருக்குது. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 41 14 24 42 49 94 26 05 19 கொடுத்துருக்கேன். ரிப்பீட்டட் நம்பர் 41 24 49. ஸோ திருப்பி எடுத்திருக்கோம். 419 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருக்கோம். 26 05 19 எடுக்கிறவங்க போர்டில் என்ன இருக்கோ அதை எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த 419க்காக தான் அந்த 19 கொடுத்துருக்கேன். பாக்ஸு பார்த்தீங்கன்னா 419 ஒரு பாக்ஸும் 016 ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கேன். ரெண்டு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 419 016 246 3 பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த 3 பாக்ஸில் உங்களுக்கு எந்த நம்பர் பேர் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. 1 4 மென்ஷன் பண்ணி நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். 6மே 2 நம்பரில் இருக்கும். இந்த 419 மட்டும் நம்ம டேரெக்டாக எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க, பாக்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 016 டேரெக்டாக எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 323 015 885 047. ஒரு 4 நம்பர் சப்போர்ட் நம்பர் டேரெக்டாக எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. போர்டு போய்ட்டு தான் எடுத்திருக்கேன். அதை 015 அதை நோட் பண்ணிக்கோங்க. 323 015 885 047. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு ஸ்ட்ராங் நம்பராக எடுத்திருக்க நம்பர் 4 9 1 6. ஸோ இதை தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக எடுத்து மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதை நோட் பண்ணிக்கங்க. அந்த போர்டில் வந்து ஏ போர்டில் வச்சு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இந்த 0வை. ஸோ 0 16 419 ரிப்பீட்டடாக இருக்கும். டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களும் 9363113037. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing கை கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற கண்டிஷனை டச் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் உங்கள் வீடியோ போட்டோன்னே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, okay, thank you, all the best friends.